ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான முட்டை ஆப்பம் பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சீரியஸாக இந்த மாதிரிலாம் நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசி இந்த டீ குடிக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த அளக்குற அந்த பொருளை வந்துட்டு மாற்றிக்கலாம். பெரிய டம்ளராகவோ இல்லை வேறு ஏதாவது பெரிய பாத்திரமாவோ எடுத்துக்கலாம். நான் இந்த டீ குடிக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போது இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். பச்சரிசி சீக்கிரமாக ஊறிடும். இப்போது அரிசி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட நம்ம அரிசியை எந்த டம்ளரில் மெஷர் பண்ணோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வடித்த சாதம் இருக்கு இல்லையா, அது நல்லா அள்ளி, அதாவது வந்துட்டு தலை தட்டி எடுக்காமல் அள்ளி ஒரு டம்ளர் அரிசி சாதத்தை வந்துட்டு எடுத்து அது இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அரை மூடி தேங்காவை துருவிட்டு சேர்த்திக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது உங்களுடைய ஆப்பமோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிட்டு இதை ஒரு எட்டு மணி நேரம் நம்ம ஊற விட்டுறலாம். இல்லை உங்களுக்கு அப்போவே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் நீங்கள் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு நல்லா பொங்கி புளிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பம் சுட்டுறலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவு நல்லா புளிச்சிருச்சு. இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இப்போது ஆப்பக்கடாயில் எண்ணெயை நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி நல்லா திருப்பி விட்டுறலாம். இது பெரிய க கடாய் அப்படிங்கிறனால நான் ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கடாயை பொறுத்து நீங்கள் மாவு ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் துணி வச்சு பிடிச்சி நல்லா இது மாதிரி திருப்பி விட்டுட்டு மேலே ஒரு மூடி போட்டு விட்டுட்டு கேஸ் ஃப்ளேமை ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாது, கொஞ்சம் லோவில் வச்சுட்டு வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஆப்பத்தில் நம்ம முட்டையை ஊற்றிக்கலாம். ஆப்பம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா அதுக்கு மேலாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம ஆப்பத்தை எப்படி திருப்பி விடுவோமோ அதே மாதிரி இதையும் திருப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் பெப்பர் இல்லைன்னா மிளகுத்தூள் அதெல்லாமே சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பையும் மேலாக தூவி விட்டுட்டு நீங்கள் இறக்க கொஞ்சம் மூடி போட்டு விட்டு ஒரு ஒரு செகண்ட் கழிச்சிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான முட்டை ஆப்பம் ரெடி. இப்போ பாருங்கள், நான் எப்படி துணி வச்சு திருப்பி விடுறேனோ அதே மாதிரி ஒரு தடவை திருப்பி விட்டால் போதும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்காது அப்படின்னா முட்டையை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்களும் முட்டாப்பம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.